ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். தலைப்பு: தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள். அத்தியாயம் 146. சரஸ்வதி. சரஸ்வதி பூஜையானது சரத்காலத்தில் வருகிறது. சரத்காலத்தில் நிகழ்வதால் தான் இந்த நவராத்திரிக்கே சாரத நவராத்திரி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயர் சரஸ்வதி தேவிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயருக்கு மந்திர சாஸ்திரத்தில் தத்துவார்த்தமாக வேறு பொருள்களும் சொல்லியிருக்கிறது. காஷ்மீரத்தில் பண்டிதர்கள் அதிகம். பண்டிட் என்றே ஒரு ஜாதியாக சொல்வார்கள். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு எல்லாம் கூட இப்படிப்பட்ட பண்டிட்கள் தாம். அங்கே இப்படி வித்வத் கோஷ்டி நிறைய இருந்ததற்கு காரணம் வாக்தேவியான, அதாவது வாக்கு தேவதையான சரஸ்வதி ஆராதனை காஷ்மீர மண்டலத்தில் மிக அதிகமாக இருந்ததுதான். அங்கே சாரதா பீட்டம் என்றே ஒன்று இருந்தது. பாரத தேசத்தின் மகா பண்டிதர்களும் அந்த சாரதா பீட்டத்தில் ஏறினாலே தங்கள் வித்வத்துக்கு பட்டாபிஷேகம் செய்தது போல் என்று கருதினார்கள். நம் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் இருக்கிற காஞ்சி பகுதிக்கும் காஷ்மீர மண்டலம் என்று ஒரு பெயர் இருந்திருக்கிறது. வடக்கே கிருஷ்ணன் அவதரித்த மதுரை இருந்தால் தெற்கே மீனாட்சி அவதரித்த மதுரை இருக்கிறது. அங்கே ஒரு பாட்டலிபுத்திரம் இருப்பது போலவே இங்கேயும் நடுநாட்டிலே ஒரு பாட்டலிபுத்திரம் உண்டு. அதுதான் திருப்பாதிரி புலியூர். வடக்கே காசி இருப்பது போல் இங்கும் திருநெல்வேலியில் தென்காசி இருக்கிறது. இம்மாதிரி காஞ்சி மண்டலமே தட்சிண காஷ்மீரம். இங்கே சரஸ்வதியின் அருள் விசேஷமாக சாநித்தியம் பெற்றிருக்கிறது என்பதை மூக்கரும் சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே என்கிறார். ஊமையாக இருந்த இந்த மூக்கருக்கு சாக்ஷாத் காமாட்சியே வாக்தேவியாக வந்து அனுகிரகித்த விசேஷத்தால் தான் அவர் மகா கவியானார். காமாட்சி ஆலயத்தில் 8 கைகளோடு கூடிய பரம சௌந்தரியமான ஒரு சரஸ்வதி பிம்பத்துக்கு சந்நிதி இருக்கிறது. ஆதி ஆச்சாரியாள் காஞ்சிபுரத்தில் சகல கலைகளிலும் தம் ஞானத்தை காட்டி சர்வஜ்ஞ பீட்டம் ஏறினார். இங்கே ஸ்தாபித்த காமகோடி பீட்ட மட்டத்துக்கு சாரதா மட்டம் என்ற பெயரிட்டார். இதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கப்பட்ட விசேஷமான சம்பந்தத்தை காட்டுகின்றன. ஆதியிலிருந்தே காஞ்சியில் கட்டிகாஸ்தானம் என்கிற வித்யாசாலைகள் நிறைய இருந்திருக்கின்றன. வடக்கே இருந்த நாலந்தா, தக்ஷசீலம் இவை போல் இந்த கட்டிகாஸ்தானங்களும் யூனிவர்சிட்டி போல பெரிதாக இருந்திருக்கின்றன.
திருவல்லத்துக்கு அருகே உள்ள ஒரு கல்வெட்டில் கட்டிகை 7000 என்று காண்பதிலிருந்து 7000 வித்தியார்த்திகள் இங்கு கல்வி பயின்றதை தெரிந்து கொள்ளலாம். மைசூரில் ஷிமோகா ஜில்லாவில் ஷிக்கார்பூர் என்று ஓர் ஊர் இருக்கிறது. அங்கே பிரணவேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒரு மிக பழைய கல்வெட்டு இருக்கிறது. அதில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் கர்நாடகத்தை ஆண்ட மயூரவர்மன் தன் குருவான வீரசர்மனுடன் பல்லவேந்திரபுரியான காஞ்சி கட்டிகையில் படிக்க வந்த விஷயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அரக்கோணத்தருகே வேலூர் பாளையத்தில் உள்ள ஒரு சம்ஸ்கிருத கல்வெட்டு இன்று லோக பிரசித்தமாயிருக்கிற கைலாசநாதர் கோயிலை நரசிம்மவர்மா என்கிற ராஜசிம்ம பல்லவன் கட்டினான் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் காஞ்சிபுரத்திலிருந்த பழைய கட்டிகையை மீண்டும் நிறுவியதை முக்கிய விஷயமாகச் சொல்கிறது. அப்பர் சுவாமிகளும் கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்கிறார். மூக்க பஞ்சசதியின் ஆர்யா சதக ஸ்லோகம் ஒன்று காமாட்சியை சரஸ்வதியாகவே பாவிக்கிறது. விமலபட்டி என்று அது ஆரம்பமாகிறது. அதாவது மாசுமருவே இல்லாத தூய வெள்ளைக்கலை உடுத்தியிருக்கிறாள் என்கிறார். காஷ்மீரம் முழுதுமே இப்படித்தான் வெண்பனி மலைகளால் மூடப்பட்டு சரஸ்வதி மயமாக இருக்கிறது. சரத்காலத்தின் விசேஷமும் இதுதான். சரத்சந்திரன் என்று கவிகள் விசேஷித்துச் சொல்கிற நிலவு இந்த காலத்தில்தான் மிகவும் தாவள்யமாக லோகம் முழுவதற்கும் தூய சந்திரிகையை ஆடை மாதிரி போர்த்துகிறது. இந்த சரத்காலத்தில்தான் ஆகாசத்துக்கு வெள்ளாடை போர்த்தினது போல் எங்கே பார்த்தாலும் வெண்முகில்கள் சஞ்சரிக்கின்றன. சரஸ்வதி அனுகிரகிக்கிற உண்மையான வித்யை சரத்கால சந்திரனைப் போலவும் சரத்கால மேகத்தைப் போலவும் தாபசாந்தியாக தூய்மையாக இருக்கும். வெறும் படிப்பு பலவிதமான தாபங்களையே உண்டாக்குகிறது. மெய்யறிவே தாபசாந்தியை தரும். சரஸ்வதி பூஜா காலத்தை நினைக்கிற போது இந்த தாபசாந்தியை சொல்லும் போது இதற்கு அனுகூலமாக இன்னொன்று கூட தோன்றுகிறது. வெளி உலகம் எப்படி இருக்கிறதோ அது நம் மனசையும் அப்படி ஆக்குகிறது. பலபலவென்று விடுவதை பார்த்தால் நமக்கும் ஒரு உற்சாகம் உண்டாகிறது. மப்பும் மந்தாரமும் அழுகை தூற்றலாகவும் இருந்தால் நமக்கும் களையே இல்லாமல் என்னவோ போல் துக்கமாய் இருக்கிறது. விடுவதற்கு முந்தின பிராம முகூர்த்தத்திலும் சாயங்கால சந்தியிலும் வெளி உலகில் ஒரு சாந்தி பரவியிருப்பதால் அப்போது நமக்கும் மனசு அடங்கி தியானத்தில் உட்காரத் தோன்றுகிறது.
வெளியுலகம் இப்படி தன்மயமாகும் போது உள்ளத்தையும் தன்மயமாக்க பிரயாசை செய்தால் சாதாரணமாக மற்ற சமயங்களில் இருப்பதை விட சுலபமாக மனசை நிறுத்தி உள்ளும் புறமும் ஒன்றாகி சாந்தத்தில் தோய்ந்திருக்க அனுகூலமாயிருக்கிறது. தினந்தோறும் வைகறை சந்தியையில் இப்படி இருப்பதைப் போல் ஒரு வருஷம் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட பட்சம் முழுவதுமே இப்படி மனோலயத்துக்கு வசதியாக இருக்கிற பருவம் எதுவென்றால் அது சரஸ்வதி பூஜையை ஒட்டிய காலம்தான். சீதோஷ்ணம் பரம சுகமாக ஹிதமாக வெயிலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிற காலம் இது. சாந்தமான சூரியன், தாவள்யமான சந்திரிகை, வெள்ளை வெளேர் என்ற மேகக்கூட்டங்கள் எல்லாம் இருக்கிற காலம். இதிலே விசேஷம் என்னவென்றால் பாரத பூமி முழுவதற்கும் இதே மாதிரியான சீதோஷ்ண நிலை இந்த சரத்கால ஆரம்பத்தில் மட்டுமே இருப்பதுதான். மற்ற பருவங்களில் பாரத தேசத்தின் ஒரு கோடியில் இருக்கிற பகுதியின் சீதோஷ்ணத்துக்கும் இன்னொரு கோடியில் உள்ள பகுதியின் சீதோஷ்ணத்துக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கும். பங்குனி சித்திரை மாதங்களில் தமிழ் தேசத்தில் இருப்பதை விட தெலுங்கு தேசத்தில் ஓரளவுக்கு ஜாஸ்தி உஷ்ணம். மத்திய பிரதேசம், டில்லி இப்படி போனால் அங்கேயோ நம் ஊரை விட 10-12 டிகிரிக்கு மேல் உஷ்ணமாயிருக்கும். இதேபோல் நம் நாட்டில் மார்கழி மாதத்தில் குளிருகிறது என்றால் இந்த குளிர் ஒன்றுமே இல்லை என்கிற மாதிரி வடக்கே ஜலமே ஐஸாக போய்விடுகிறது. நம் சீமையில் ஓயாமல் மழை கொட்டுகிற ஐப்பசி கார்த்திகையில் வடக்கே மழை இல்லை. பக்கத்திலேயே கேரளாவில் வைகாசி ஆனியில் மழை கொட்டு கொட்டு என்று கொட்டுகிற போது நம் ஊரில் கோடை மழை என்று ஏதோ கொஞ்சம் பெய்தாலும் ஒரே வெயிலாக வறட்சியாகவே இருக்கிறது. இதே சமயத்தில் விந்திய பர்வதத்தை சுற்றி மத்திய பிரதேசத்திலும் மான்சூன் மழை கொட்டுகிறது. இப்படி ஒவ்வொரு பிராந்தியத்தில் ஒவ்வொரு தினசாக இருக்கிற சீதோஷ்ணம் சரத் ருத்துவின் ஆரம்பமான சரஸ்வதி பூஜா காலத்தில் தேசம் முழுவதற்கும் ஒரே மாதிரியாக 95 டிகிரிக்கு மேலே போய் புழுங்காமலும் 75 டிகிரிக்கு கீழே போய் குளிரில் நடுங்க வைக்காமலும் ரொம்பவும் ஹிதமாக சுக சீதோஷ்ணமாக இருக்கிறது. இந்த சமயத்தில் காஷ்மீரத்திலிருந்து டில்லி, காசி, கல்கத்தா, பம்பாய், காஞ்சிபுரம், குடகு, கன்னியாகுமரி என்று எல்லா ஊர் வெதர் ரிப்போர்ட்டையும் பார்த்தால் அதிகபட்ச குறைந்தபட்ச டிகிரிக்கள் எல்லா இடத்திலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கிறது.
மற்ற சமயங்களில் ஒரு சீமைக்கும் இன்னொன்றுக்கும் இடையே 8லிருந்து 12 டிகிரி வரை வித்தியாசம் இருந்தது போல் இப்போது இல்லை. சீதோஷ்ண ரீதியில் இந்த ஒரு சமயத்தில் நாம் வேறு வேறு என்று பிரிந்திராமல், அதாவது துவந்தம் போய் எல்லாரும் ஒரே மாதிரி நிலையில் சேர்ந்திருக்கிறோம். ஞானத்தினால் எல்லாம் ஒன்று என்று துவந்தங்களை போக்கி வைக்கிற வித்யா அதிதேவதையின் தெளிவான ஸ்வரூபம் போலவே இந்த சீதோஷ்ணம் இருக்கிறது. நம் தேசம் முழுவதும் இப்படி சமசீதோஷ்ண நிலையும் வெண்ணிறமும் சாந்தமும் அமையும் போது வெளியுலகின் ஹிதத்தால் உள்ளுக்கும் சுலபத்தில் அந்த சமநிலையை உண்டாக்கிக் கொள்ள வசதியாக இருக்கிறது. இக்காலத்தில் இப்படிப்பட்ட குணவிசேஷமே உருவெடுத்து வந்த ஸ்ரீ சரஸ்வதி தேவியின் ஆராதனமும் வருவதால் சகல ஜனங்களும் இதையெல்லாம் உணர்ந்து பூஜித்தால் ஞானமும் தெளிவும் பெற முடியும். ஜபமாலையும் ஏட்டுச்சுவடியும் ஞானத்தை தெரிவிக்கிற அடையாளங்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். பரம ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி தேவி இருவர் கைகளிலும் இவற்றை காணலாம். ஏட்டுச்சுவடி வித்யையை குறிப்பது. வித்யை என்றால் படிப்பு என்று மட்டும் அர்த்தம் பண்ணிக்கொண்டு இப்போது இருக்கிற படிப்பு முறையை பார்த்தால் வித்யை வேறு ஞானம் வேறு என்றே தோன்றுகிறது. வித்யைதான் ஞானம் என்கிற பழைய முறை போய்விட்டது. முன்பெல்லாம் சகல வித்யைகளும் பரமாத்மாவை காட்டிக் கொடுக்கவே ஏற்பட்டிருந்தன. திருவள்ளுவரும் பரமேஸ்வரனை பாத பூஜை பண்ண வைக்காத ஒரு படிப்பினால் என்ன பயன் என்று கேட்கிறார். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அகங்காரம் எல்லாம் அடிபட்டு போய் பரமாத்ம வஸ்துவுடன் சேருகிற ஞானத்தை தரவே சகல வித்யைகளும் ஆதியில் ஏற்பட்டிருந்தன. மற்ற அகங்காரங்கள் ஒரு பக்கம் இருக்க, நாம் வித்வான் என்பதாக படிப்பினாலேயே ஒரு பெரிய அகம்பாவம் வந்துவிடும். இதனால் தான் நம் பூர்வீகர்கள் வித்யையோடு வினயத்தையும் சேர்த்து சேர்த்து சொன்னார்கள். வித்யா வினய சம்பன்னே. இப்போது படிப்பையெல்லாம் லௌகிகத்துக்காகத்தான் என்று ஆகிவிட்டது. பலவிதமான வித்யைகள், சயின்ஸுகளை தெரிந்து கொண்டு வெகு சாமர்த்தியமாக பாப்பங்களை பண்ணி பிறரிடமிருந்து தப்பித்துக் கொண்டு பெருமைப்படுகிறோம். இப்போதைய படிப்பினால் வருகிற விஷய அறிவை ஞானம் என்று சொல்வதானால் அஞ்ஞானம்தான் மோட்ச சாதனம் என்று கூட சொல்லிவிடுவேன். ஞானம் ஒன்றே மோட்ச உபாயம் என்று சொல்ல வந்த அத்வைதத்துக்கு நான் பிரதிநிதி என்று பேர்.
ஆனால் இப்போது படித்தவர்களின் நாகரிக தேசங்களில் நடக்கிற அகாரியங்களை பார்க்கிற போது எதுவுமே தெரியாமல், எழுத்தறிவே இல்லாமல் பரம அஞ்ஞானிகளாக இருந்து கொண்டு பகவான் என்கிற ஒருத்தனை நம்பி பாவத்துக்கு பயந்து கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கிற ஆதிவாசிகளும் காட்டுக்குடிகளும் தான் ஈஸ்வர பிரசாதம் பெறுபவர்கள் என்றே தோன்றுகிறது. நாம் கூட அப்படி ஆகிவிட்டால் தேவலை போலிருக்கிறது. ஆனால் இப்போதுள்ள வித்யைகளும் போதனை முறைகளும் வெற்று லௌகிகத்துக்கும் அகங்காரத்துக்குமே ஆஸ்பதமாக இருக்கின்றன என்பதால் ஆத்மார்த்தமான சாஸ்திரங்களை, கலைகளை, வித்யைகளை குறைவாக பேசக்கூடாதுதான். இவையெல்லாம் அகங்காரத்தை கரைத்து லோகக்ஷேமத்தையும் ஆத்மக்ஷேமத்தையும் தரவே நம் தேசத்தில் ஏற்பட்டிருந்தன. இப்போதும் கூட புதிது புதிதாக விருத்தியாயிருக்கிற வித்யைகள், டெக்னாலஜி ஆகியவற்றால் எத்தனையோ லோகக்ஷேமத்தை உண்டாக்கலாம், நல்லறிவை வளர்த்துக் கொள்ளலாம். எல்லா எலிமெண்ட்களுக்கும் மூலமான எனர்ஜி ஒன்றேதான் என்று கண்டுபிடித்துவிட்ட அட்டாமிக், அதாவது அணு சயின்ஸிலேயே நன்றாக ஊறினால் அதுவே கூட ஆத்மிக அத்வைத்தத்துக்கு கொண்டு போய் விட்டுவிடும். ஓயாமல் ஆசை வாய்ப்பட்டு பரப்பாக பறந்து கொண்டிராமல் ஆன்றோர்கள் போட்டுத் தந்த வாழ்க்கை முறையை நாம் மேற்கொண்டு வித்யைகளை அபியசித்து வந்தால் இன்றும் அவை புறத்துக்கு நல்லது செய்யும், உள்ளுக்கு ஞானமும் தரும். மருந்தோடு பத்தியமும் முக்கியம். வித்யை என்கிற மருந்துக்கு அடக்கம், வினயம் என்கிற பத்தியம் அவசியம். இப்போது அது இல்லாததால் மருந்தே விஷமாகி இருக்கிறது. ஆனால் அடக்கத்தோடு பயின்றால் வித்யையே உண்மையில் ஞானம் தரும் அமிர்தமாகும். அதனால்தான் ஞானமூர்த்திகளான தட்சிணாமூர்த்தி, சரஸ்வதி இரண்டு பேரையுமே வித்யா தேவதைகளாகவும் வைத்திருக்கிறார்கள். சரஸ்வதி சகலகலாவாணி, வித்யா ஸ்வரூபிணி என்று எல்லோருமே அறிவீர்கள். சர்வ வித்யைகளுக்கும் பிரபு ஈசானன் என்றே வேதம் சதாசிவனான தட்சிணாமூர்த்தியை சொல்லுகிறது. பேச்சு, காரியம் அறிவது எல்லாம் அடங்கிப் போன நிலையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தியே மேதா தட்சிணாமூர்த்தியாகி பெரிய புத்தி பிரகாசம், வாக்குவன்மை, வித்வசக்தி எல்லாம் தருகிறார். சரஸ்வதி தட்சிணாமூர்த்தி இருவரும் அக்ஷமாலை, சுவடி இவற்றோடு சந்திரகலையை தலையில் தரித்திருக்கிறார்கள். அதற்கு பேரே கலை. கலை என்றால் எது வளருகிறதோ அது. வித்யைக்கு முடிவே இல்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று சரஸ்வதியே வினயத்தோடு நினைக்கிறாளாம். இவள் தலையில் வைத்திருப்பது மூன்றாம் பிறை. அது பூரணச்சந்திரனாக வளர வேண்டும்.
சரஸ்வதிக்கும் தட்சிணாமூர்த்தியைப் போலவே நெற்றிக்கண் உண்டு. ஆசை பஸ்மமானால் ஒழிய ஞானமில்லை. அதற்காகத்தான் காமனை எரித்த நெற்றிக்கண் இவளிடமும் இருக்கிறது. இவ்விரண்டு தெய்வங்களுக்கும் ஜட்டாமகுடம் இருக்கிறது. அதுவும் ஞானிகளின் அடையாளம். இருவருமே வெள்ளை வெள்ளையர் என்று இருக்கிறார்கள். 7 வர்ணங்களில் சேராத வெள்ளை பரம நிர்மலமான சுத்த சத்துவ நிலையை குறிப்பது. இந்த வெள்ளையும் கூட இன்னும் நிர்மலமாக தன் வழியாக ஒளி ஊடுருவிச் செல்கிற அளவுக்கு, அதாவது டிரான்ஸ்பரண்டாக தெளிந்து விடுகிற போது ஸ்படிகமாகிறது. தட்சிணாமூர்த்தி சரஸ்வதி இருவருமே இப்படிப்பட்ட ஸ்படிகத்தினாலான அக்ஷமாலையைத்தான் வைத்திருக்கிறார்கள். வெள்ளை நிறம், சந்திரக்கலை, ஸ்படிகமாலை ஆகிய இவற்றை நினைத்தாலே நமக்கு ஒரு தூய்மை, தாபசாந்தி, அமைதி எல்லாம் உண்டாகின்றன. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஜெய ஜெயசங்கரா, ஹரஹர சங்கரா.